ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. தமிழகத்தின் ஆன்மீக திலகம் கும்பகோணம். அந்த கும்பகோணத்தில் திரும்பிய திசையெல்லாம் கோயில்கள். சிவனுக்கு தனியாக, மகாவிஷ்ணுக்கு தனியாக, பிரம்மாவுக்கு தனியாக என அநேக கோயில்கள் இங்கே உள்ளன. இதிலும் மேலும் சிறப்பாக பிரம்மா, சிவன், விஷ்ணு மூன்று பேருக்கும் சேர்ந்து ஒரே கோவிலில் இருக்கிறார்கள் என்றால் அது ஒரு ஆச்சரியம்தான். ஆம், கும்பகோணத்தில் மேலக்காவேரி அடுத்த பிரம்மேஸ்வரபுர அக்ரஹாரத்தில் ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே மும்மூர்த்திகளும் ஒரே கோவிலில் அருள்பாலிக்கிறார்கள். ஆம், சோழ மன்னர்களால் சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இவ்வாலயத்தில் சிறப்பான முறையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புராணங்களின்படி மகா பிரளயத்துக்கு பின் உலகை சிருஷ்டிப்பதற்காக பிரம்மா பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் எனவும், இத்திருக்கோவிலில் அருகே தீர்த்தம் எடுக்க பிரம்மா ஏற்படுத்திய குளம் பிரம்ம தீர்த்தம் எனவும் வழங்கப்படுகிறது. மேலும் இங்கு தனித்தனி சன்னதிகளில் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், ஸ்ரீ பிரம்மா மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆகிய மும்மூர்த்திகளும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதால் இவ்வாலயம் மிகவும் விசேஷமாக விளங்குகிறது. அருள்மிகு பிரகன்நாயகி சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் கும்பகோணத்திலிருந்து சுவாமிமலை செல்லும் வழியில் மேலக்காவிரி நிறுத்தத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இங்கே தனி சன்னதியாக பிரத்யங்கா தேவி அருள்பாலிக்கிறாள். இங்கே மேலக்காவேரிக்கு அருகில் பெரும்பாண்டி என்ற ஓர் இடம் இருக்கிறது. அங்கே உள்ள காவிரிக்கரையின் அருகில் அமைந்துள்ள மயான பூமிக்கு எதிராக இந்த பிரத்யங்கரா தேவி இருந்து அருள்பாலிக்கிறார். இந்த பிரத்யங்கரா தேவியை பற்றி மிகவும் சிறப்பான செய்திகளை மேலும் பார்ப்போம். பிரத்யங்கரா தேவி மிகவும் விசேஷமானவள். சிங்கமுகத்துடன் கடும் உக்ரமாகவும் ஆயுதங்களுடனும் தரிசனம் தருகிறாள். பிரகலாதனின் துன்பத்தை போக்குவதற்காக மகாவிஷ்ணு மிகவும் உக்ரமாக உக்ரமூர்த்தியாக நரசிம்மராக வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்கிறார். அதன் பின்னரும் அவரது உக்ரம் குறையாமல் அந்த கோபத்திலிருந்து வெளிவர முடியாமல் இருக்கிறார்.
அப்போது தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள். சிவபெருமான் பாதி சிங்கமாகவும் பாதி பறவையாகவும் இணைந்த சரவேஸ்வரராக மாறுகிறார். சரவேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து அம்பிகை பிரத்யங்கரா தேவியாக ஆயிரம் சிங்க முகங்கள் இரண்டாயிரம் கைகளுடன் வெளிப்படுகிறாள். பிரத்யங்கரா தேவியும் அம்பிகை சூலினியும் சரபேஸ்வரரின் இரண்டு இறக்கைகளில் ஐக்கியமாகி கொள்கிறார்கள். பின்னர் சரபேஸ்வரர் நரசிம்மரின் கோபத்தை தணிக்க நரசிம்மரை தனது இறக்கைகளால் அன்புடன் அரவணைத்துக் கொள்கிறார். அச்சமயம் நரசிம்மரின் கோபம் தணிந்து அருள்பாலிக்கிறார். பிரத்யங்கரா தேவிக்கு அபராஜிதா என்ற பெயரும் உண்டு. அபராஜிதா என்றால் யாராலும் வெல்ல முடியாதவள் என்ற பொருள். பிரத்யங்கரா தேவி யந்திர மந்திர தந்திரங்களுக்கு அதிபதியான அதர்வன பத்திரகாளி ஆவாள். இவளது மந்திரத்தை அங்கிரஸ் பிரத்யங்கிரஸ் என்ற இரு ரிஷிகள் சேர்ந்து உருவாக்கியதால் அவர்களது பெயராலேயே பிரத்யங்கரா தேவி என்று அழைக்கப்படுகிறாள். இவள் அனுமாரை காவலனாக கொள்வாள் என்றும் ஐதீகங்கள் கூறுகின்றன. நிகும்பலா யாகம் என்ற மிளகாய் வற்றல் யாகம். அமாவாசை நாளில் பிரத்யங்கரா தேவிக்கும் மிளகாய் வற்றலை கொண்டு செய்யப்படும் யாகத்திற்கு நிகும்பலா யாகம் என்று பெயர். பிரத்யங்கரா தேவிக்காக அமைக்கப்பட்டுள்ள பல கோவில்களிலும் இந்த மிளகாய் யாகம் நடத்தப்படுகிறது. பல கோவில்களில் ஒவ்வொரு அமாவாசை நாளிலும், சில கோவில்களில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி ஆகிய நாள்களில் இந்த நிகும்பலா யாகம் நடைபெறுகிறது. நிகும்பலா யாகம் என்பது பிரத்யங்கரா தேவிக்கு செய்யப்படும் யாகமாகும். இந்த யாகத்தில் மிளகாய் ஆகுதியாக கொடுக்கப்படுகிறது. யாகத்தீயில் இடப்படும் மிளகாய் காட்டம் ஏற்படுவதில்லை என்பது சிறப்பு. எந்த விதமான நெடி, கமறல், காரம் போன்றவை இருக்காது என்பது அதிசயமான விஷயமாகும். எதிரிகளை வீழ்த்தவும், நினைத்த காரியம் கைகூடி உயர் பொறுப்புகள் பெறவும், வாழ்வில் ஏறுமுகம் காண்பதற்கும் நிகும்பலா யாகம் உதவும் என்கின்றன புனித நூல்கள். திருமண தடைகள், குடும்பத்தில் தொடர்ந்து வரும் சிக்கல்கள், வியாபார தொழில் தேக்கங்கள், மாறி மாறி வரும் மன உடல் உபாதைகள் யாவையும் நீக்க இந்த நிகும்பலா யாகம் உதவும். விபத்து, திடீர் ஆபத்து, கெட்ட சொப்பனங்கள், யாரோ எதுவோ செய்துவிட்டார்கள் என்ற வீண் அச்சம் எல்லாம் நீங்கவும் இந்த யாகமே சிறந்த பரிகாரம் என்றும் பெரியவர்கள் கூறுகிறார்கள். மகாகாளி, பிரத்யங்கரா தேவி, நிசும்ப சூதனி ஆகிய உக்ர தெய்வங்களை போற்றி செய்யப்படும் இந்த யாகத்தால் தீமைகள் யாவும் விலகி நன்மைகள் சூழும் என்பது நம்பிக்கை. சிக்கல்களெல்லாம் போக்குவாள், எதிர்ப்புகளையும் பலமிழக்க செய்வாள், எதிரிகளே இல்லாமல் செய்வாள் என்பது ஐதீகம். மிகுந்த பக்தியோடும் தூய்மையோடும் ஒருமுக மனதோடும் இந்த யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பெரியோர்களின் நம்பிக்கை.
இந்த யாகம் ஆரம்பிக்கும் முன் கிரஸ்தாபனங்கள் செய்து மிகப்பெரிய குண்டத்தில் சமித்துகள் மூலம் யாகம் வளர்த்து பின் அதில் மிளகாய் வற்றல் ஆகியவற்றை ஆகுதியாக செய்வார்கள். இதிகாசங்களில் நிகும்பலா யாகம், அதாவது ராவணின் மகன் இந்திரஜித் ராமரையும் லக்ஷ்மணரையும் தன் படைபலத்தால் போரிட்டு வெற்றி பெற முடியாது என்பதை அறிந்தான். எனவே பிரத்யங்கரா தேவிக்கு எட்டு திசைகளிலும் மயான பூமியை உருவாக்கி நிகும்பலா வேள்வியை தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நடுநிசியில் மிக ரகசியமாக நடத்தினான். இந்திரஜித் இந்த யாகத்தை பூர்த்தி செய்துவிட்டால் அவனை வெல்ல யாராலும் முடியாது என விபீஷணனின் மூலம் அறிந்த லக்ஷ்மணன் முதலில் யாகத்தையும் பின் இந்திரஜித்தையும் அழித்தார். தர்மம் இந்திரஜித் பக்கம் இல்லாததால் தேவி அவனுக்கு உதவி புரியாமல் ராமருக்கு வெற்றியை தேடித்தந்தாள் என்கிறது ராமாயண இதிகாசம். தர்மத்தின் எவரிடமும் உள்ளதோ அவர்களை காக்கும் அக்னி ரட்சையாக இந்த யாகம் விளங்குகிறது என்கின்றன ஞான நூல்கள். கும்பகோணம் திருநாகேஸ்வரம் அருகிலுள்ள ஐயாவாடியில் பிரத்யங்கரா தேவிக்கு என தனி கோவில் உள்ளது. புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள மொரட்டாண்டி என்னும் ஊரில் எழுபத்தி ரெண்டு அடி உயரமிக பிரம்மாண்டமான உருவத்துடன் கூடிய கோவில் அமைந்துள்ளது. கும்பகோணம் மேலக்காவேரி அருகில் பெருமாண்டி என்ற இடத்திலும் பிரத்யங்கரா தேவிக்கு கோயில் உள்ளது. எல்லா ஆலயங்களைப் போலவும் கும்பகோணத்தில் மேலக்காவேரியில் உள்ள பிரத்யங்கரா தேவி கோவிலிலும் அமாவாசை தோறும் மாலை ஆறு மணிக்கு நிகும்பலா யாகம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற அந்த மிளகாவற்றல் யாகத்திற்கு அளித்து நல்ல பல நன்மைகளை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.